ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: சங்கல்ப சக்தியை, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பதன் மூலமாக உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாக, அதாவது கருவியாக ஆகுங்கள். எந்த காரியத்தை இன்றைய அநேக செல்வந்தர்களால் பத்மாபதியால் செய்ய முடியாதோ அந்த காரியத்தை, அதாவது ஆத்மாக்களை ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சம்பாதிக்க வைக்கக்கூடிய பத்மாபதம்பதி காரியத்தை உங்களுடைய ஒரு எண்ணத்தினால் செய்ய முடியும். எனவே உயர்ந்த எண்ணங்களுடைய சக்தியை சேமிப்பு செய்யுங்கள். உயர்ந்த எண்ணங்களுடைய சக்தியை அந்த அளவிற்கு சுத்தமானதாக ஆக்குங்கள். அதாவது அதில் கொஞ்சம் கூட வீணானதன் அசுத்தம் கூட இருத்தல் கூடாது. அப்பொழுது அந்த சக்தி ஆச்சரியமான காரியங்களை செய்யும். ஓம் சாந்தி.